சொல்லி எல்லாருமே யோசித்து வச்சிருப்பாங்க. இன்னொரு பக்கம்னா அண்ணாமலையோட ப- அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, யார் எனக்கு பிடிச்ச மாதிரி ஷிஃப்ட் தராங்களோ அவங்களுக்கு நான் மிகப்பெரிய பரிசு ஒன்று கொடுக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம மனோஜும் ரோஹிணி என்ன நினைக்காங்க அப்படின்னா, அந்த கிஃப்ட் நமக்கு தான் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஏதாச்சும் பண்ணணும், அந்த கிஃப்ட் நமக்கு தான் கிடைச்சாகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் நம்ம ரோஹிணி என்ன சொல்கிறாங்க, அதான் நம்ம சேலை வாங்கி வச்சிருக்கோமே அப்படிங்கிற மாதிரி, சேலைலாம் காணாது, அந்த கிஃப்ட்டை வாங்கணும் அப்படின்னா நம்ம விலை உயர்ந்ததாக ஏதாச்சும் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம ரோஹிணி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் இன்னொரு கிஃப்ட் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ரோஹிணி என்ன பிளான் வச்சிருக்காங்க அப்படின்னா, பாட்டிக்கு வந்து மேக்கப் பண்ணி விட போறாங்கன்னா கண்டிப்பாக அது பாட்டிக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. இன்னொரு பக்கம் என்னன்னா, ஸ்ருதி வந்து மொபைல் வாங்கி கொடுக்கறதா பிளான் பண்ணியிருக்காங்க. ரவி ஒரு பக்கம் கேக் செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு, நம்ம கையால் கேக் செஞ்சு கொடுக்கலாம் பாட்டிக்கு அப்படின்னு சொல்லி யோசிச்சு வச்சிருக்காரு. நம்ம மீனாவும் முத்தும் தான் என்ன செய்ய போறாங்க தெரியல, பாப்பா பொறுத்துறது. கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு மீனாவும் முத்துவும் நம்ம பாட்டிக்கு பிடிச்ச மாதிரி ஏதாச்சும் கிஃப்ட் கொடுக்க போறாங்க. நம்ம மீனாவுக்கும் முத்துக்கும் பாட்டி கிஃப்ட் கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.